வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக ரகசியம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா சொர்ண பைரவர் எந்திரம் மந்திரம். முதல்ல வந்து எந்திரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச சக்தியை வந்து தனக்குள்ளே வந்து சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பொருள், அதுதான் வந்து எந்திரம். இந்த எந்திரத்தை பார்த்தீங்கன்னா சித்த பெருமக்கள் வந்து தன்னுடைய தவ வலிமையால் கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே எந்திரங்கள் என்பது நூறு சதவீதம் உண்மையானவை. எனவே ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க பிரச்சனைக்குரிய சரியான எந்திரங்களை வந்து பயன்படுத்தினா நூறு சதவீத பலன்கள் கொடுக்கும். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா சொர்ண பைரவர் எந்திரம் மந்திரம் தந்திரம். முதல்ல வந்து எந்திரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச சக்தியை தனக்குள்ளே கொண்டு வரக்கூடிய சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து எந்திரம். மந்திரம் என்பது பிரபஞ்ச சக்தியை தனக்குள்ளே, அதாவது யாரு மந்திரம் சொல்றாங்களோ அவங்களுக்குள்ள கொண்டு வரக்கூடிய விஷயம்தான் மந்திரம். தந்திரம் அதாவது அதெல்லாம் முத்திரைகள், முத்திரைகளும் அப்படிதான் பிரபஞ்ச சக்தியை வந்து தனக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம், சூட்சும வழி. எனவே இந்த மூணுமே இந்த மந்திர எந்திர தந்திர பிரயோகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை சரியா பின்பற்றாம தான் நிறைய பேர் வந்து இந்த எந்திர பிரயோக முறையில வந்து தோத்து போறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹோமம் பண்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஹோமம் பண்ற பிராமணிகள் பார்த்தீங்கன்னா இந்த பிராமின்ஸ் வந்து ஹோமம் பண்றாங்க பார்த்தீங்களா, அங்கே அவங்க மந்திர பிரயோகம் பண்றப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முத்திரைகளை வச்சு தான் அந்த மந்திரங்கள் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இந்த முத்திரைகள் என்பது பிரபஞ்ச சக்தியை இழுக்கக்கூடிய ஒரு ஆண்டனா. இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். எனவே எந்த ஒரு வழிபாட்டிலையும் முத்திரைகள் என்பது சிறப்பான பங்கு வகிக்குது. எனவே அனைவரும் முத்திரைகளை முதல்ல பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். சரி, இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த சொர்ண பைரவர் எந்திரத்தை எப்படி வரைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு அளவுள்ள ஒரு செப்பு தகடை வந்து நீங்கள் வெட்டி எடுத்துக்குவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து தோஷ நிவர்த்தி பண்ணி நீங்கள் வந்து ஒரு அருங்கோணம் சக்கரம் வரைஞ்சி அதில் வந்து ஸ்ரீம் என்ற அச்சரம் எழுதி உள்ள பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சொர்ண பைரவாய ஹோம்பட் என்ற மந்திரத்தை உள்ள எழுதிடுங்க. எழுதி முடிச்சுட்டு அதுக்கு வந்து நீங்கள் சாப நிவர்த்தி கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு மறுபடியும் பூஜை அறையில் வச்சுட்டு, நம்ம இதை பற்றி விஷயத்தை முதலே சொல்லியிருக்கோம், முந்தைய பதிவில் சொல்லியிருக்கோம், அதை பாருங்கள். பூஜையில் வச்சுட்டு கணபதி மந்திரம் சொல்லிட்டு தட்சிணாமூர்த்தி மந்திரம் சொல்லிட்டு இதற்கான மூல மந்திரங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சொர்ண பைரவாய வாவா ஹூம்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வந்து தினமும் ஆயிரத்தி எட்டு சொன்னால் சிறப்பு, முடியாதவங்க நூற்றி எட்டு சொல்லுங்க. முதல்ல வந்து நீங்கள் இந்த மந்திரம் உச்சாரணம் பண்ணக்கூடிய இடம் சுத்தமாக இருக்கணும். அதாவது பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மந்திரம் சொல்கிறப்ப வந்து இந்த தெய்வத்தோட சம்மந்தப்பட்ட பரிவார தேவதைகள் அங்கே வருவாங்க. இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் வந்து நீங்கள் பூஜை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க, பூஜை ரூமை வந்து நறுமணமாக வச்சுக்கோங்க, நெய் தீபம் ஏற்றி வைங்க, நெய்வேத்தியம் படைங்கன்னு சொல்கிறது. இப்போ வந்து நீங்கள் நெய்வேத்தியம் படைக்கணும், பூஜை ரூமை சுத்தமாக வச்சுக்கணும், நறுமணமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அங்கே வந்த தேவதைகள் வந்து சந்தோஷப்பட்டு நம்ம வேண்டிய வரங்களை கொடுப்பாங்க. இதை முதல் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நெய்வேத்தியத்தை வந்து படைச்சா அவங்க வந்து சூட்சமமாக வந்து அதை எடுத்துக்குவாங்க. இது வந்து நடக்கக்கூடிய விஷயம்தான். இதை வந்து நம்புங்க முதல்ல, சரிங்களா? இதெல்லாம் வந்து கோயிலில் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு சூட்சும ரகசியம். எனவே இதே மாதிரி நீங்கள் நெய்வேத்தியம் படைச்சு நீங்கள் வந்து எந்திரங்களை வந்து வச்சு நீங்கள் சரியான மந்திரங்களையும் சரியான முத்திரைகளையும் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக நடக்கும். எனவே நம்பிக்கையோட முதல்ல செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ண முடியாதவங்க நேரடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கணபதி மந்திரம் சொல்லிட்டு மூல மந்திரங்களை சொல்லி ஜபம் பண்ணுங்க. இது மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து ஜெபிச்சு வர உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பொருளாதார தடைகள் நீங்கும். இது வந்து உண்மையாக சொல்லக்கூடிய விஷயம். எனவே இதுதான் வந்து உண்மை. எனவே மந்திரம், தந்திரம், எந்திரம் என்பது நூறு சதவீத உண்மையான ஒரு விஷயம். எனவே நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் நன்றி, நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை வந்து கண்டிப்பாக நண்பர்களுக்கு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் தனிப்பட்ட முறையில் என்ன கேளுங்க. நம்ம பாலா மந்திராலயத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான எந்திரங்களும் கிடைக்கும். ஒவ்வொருத்தரோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோம். ஆன்மீக பொருட்கள் பார்த்தீங்கன்னா வந்து கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, கருங்காலி சிவலிங்கம், இது மாதிரி எல்லா விஷயங்களும் கிடைக்கிது. தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக உதவி செய்ய நாங்கள் வந்து காத்திருக்கோம். ஏன்னா வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதும் மக்களுக்கு பிரச்சனைகளை தீர்ப்பதும் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். எனவே இந்த நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் நன்றி, நல்வாழ்த்துக்கள். ஓம் சிவ சிவ ஓம்.